வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி பிரண்டை துவையலை பற்றி பார்ப்போம். இது பிரண்டை கொடிங்க. இது வந்து கணுவு கணுவாக இருக்கும் பிரண்டை கொடி. இந்த கணுவை பிஞ்சு பிரண்டை கொடியை எடுத்துக்கிட்டு வந்து அதில் உள்ள நாரெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பிரண்டைங்களை சேர்த்து நம்ம துவையல் அரைக்கலாங்க. இந்த பிரண்டையில் வந்து கால்சியம் சத்து நிறையா இருக்கும். கால் வலியில் மூட்டு வலி, கால் வலி மற்றும் அஜீரண கோளாறு முதலியவெல்லாம் இந்த பிரண்டை துவையல் வந்து நீக்குங்க. இது வந்து எப்படி பண்ணலான்னா, இந்த மாதிரி உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது வந்து நம்ம துவையலுக்கு மற்றதெல்லாம் வதக்குற மாதிரியே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனேயுமே நம்ம இந்த பிரண்டையை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நிறம் மாறுற வரைக்கும் வதக்கணும். அதோட கொஞ்சம் 4 காஞ்ச மிளகா, புளி, தேங்காய் எல்லாம் போட்டு வதக்கி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து இந்த துவையலை நல்லா வதக்கி வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அப்போ எடுத்து வச்சுக்கலாம். மற்ற துவையலை காட்டியும் இந்த துவையலுக்கு வந்து புளி கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணுங்க. ஏன்னா அரிப்பு தன்மை உடையது. அதனால் புளி ஜாஸ்தி வச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யுங்க, உடம்புக்கு நல்லது. வாரம் இருமுறை இந்த துவையலை எடுத்துக்கலாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் நிறைந்ததுங்க.